வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் பார்க்க இருப்பது முப்பத்தி ஏழாவது திருப்புகழ் பாடல். திருச்செந்தூர் முருகனை வேண்டி அருணகிரிநாதர் எழுதியிருக்கின்றார் இந்த பாடலை. நாம் யமுனா கல்யாணி ராகத்தில் இதை பாட இருக்கின்றோம். விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமலுன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனு. விண்டு விடாமலுன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனு. வந்து விநாசமுன் கலி தீர வஞ்சிவஞான வடிவாகி. வந்து விநாசமுன் கலி தீர வஞ்சிவஞான வடிவாகி. வன்பதமேறி என் கலையார வந்தருள் பாதமலர்த்தாராய். வன்பதமேறி என் கலையார வந்தருள் பாதமலர்த்தாராய். எந்த நுலேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேணி. எந்த நுலேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேணி. எந்தைய தேடு மண் பசக்காய எங்கள் சுவாமி அருள்பாலா. எந்தைய தேடு மண் பசக்காய ரங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞானமென் குரமாது தந்திருமார்பிலனை ஓனே. சுந்தர ஞானமென் குரமாது தந்திருமார்பிலனை ஓனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே பெருமாளே.
இந்த பாடலின் பொருளை பார்ப்போமேயானால், சுக்கிலத்திலிருந்து ஊறி வந்தது இந்த உடம்பு. அதாவது விந்ததி நூறி வந்தது காயம் என்றால் சுக்கிலத்திலிருந்து ஊறி வந்தது இந்த உடம்பு. வெந்தது கோடி, நெருப்பில் வீழ்ந்து வெந்த உடம்போ கோடிக்கணக்கானவை. இனிமேலோ விண்டு விடாமல், அதாவது இனியாவது உன்னை விட்டு நீங்காதிருக்கும் பொருட்டு உன் பதமேவு விஞ்சையர் போல, அதாவது உன் திருவடிகளை விரும்பும் அறிஞர்களைப் போல அடியேனும் வந்து விநாச முன்கலி தீர, அதாவது யானும் நன்னெறிக்கு வந்து பேரழிவாகிய முன்வினை கேடு நீங்க வன்சிவ ஞான வடிவாகி வளமையான சிவஞானத்தின் வடிவை அடைந்து வன்பதம் ஏறி என்கலை யார வலிமையான முக்தி பதத்தை பெற்று என் பிறவி களைப்பு தீர வந்தருள் பாத மலர்தாராய், அதாவது என் முன் வந்து அருள்மயமான உன் திருப்பாதங்கள் எனும் மலரினை தருவாயாக என்கின்றார். மேலும் எந்தனு லேக செஞ்சுடராகி எனது உள்ளத்தில் ஒப்பற்ற செழுமை ஜோதியாக விளங்கி என்கணிலாடு தழல் வேணி என் கண்களில் நடனம் ஆடுகின்ற நெருப்பு நிறமான ஜடாமுடியுடைய எந்தையர் தேடும் அன்பர் சகாயர், அதாவது எனது தந்தையாரும் அன்பினால் தேடும் அடியாருக்கு உதவுகின்றவரும் எங்கள் சுவாமி அருள்பாலா எங்கள் இறைவனுமாகிய சிவபெருமான் அருளிய குமாரனே, சுந்தர ஞான மென்குர மாதுதன் அழகும் ஞான அறிவும் மென்மையும் நிறைந்த குரப்பெண் வள்ளியின் திருமார்பில் அணைவோனே, அதாவது திருமார்பினை தழுவுவோனே, சுந்தரமான செந்திலில் மேவு அழகு மிகுந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கின்ற கந்த சுரேச பெருமாளே, கந்தனே தேவர் தலைவர்களின் பெருமாளே என்று பொருள்படுகின்றது இந்த பாடல். இந்த பாடல் உங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியையும் முருகன்பால் பக்தியையும் இன்னும் அதிகரித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.